நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்கன்னா India வந்து ஒரு புதிய ஏவுகணை வந்து களமிறக்கியிருக்காங்க. அதுவும் இந்த ஏவுகணையுடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மோஸ் இருக்குல்லையா, அதை விட பிரம்மோஸே விஞ்சும் அளவுக்கு 3 மடங்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் சுத்து போட்ட போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள் கடுமையான பதற்றம் வந்திருக்கு. ஈரான் வந்து இதோட காலி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வீடியோவை நாங்கள் வந்து லீக் பண்ணிடுவோம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்களை மிரட்டியிருக்காங்க இஸ்ரேல். நல்லா கேட்டுக்கோங்க நண்பர்களே, இஸ்ரேல் வந்து ட்ரம்ப்பை மிரட்டியிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் ஈரான் இஸ்ரேல் சம்பந்தமான லேட்டஸ்டான அப்டேட்டையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதனால் தொடர்ந்து நம்முடைய வீடியோவை கேளுங்க. பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ராஜெக்ட் விஷ்ணு அப்படிங்கிற திட்டத்தின் கீழே அடுத்த தலைமுறை கப்பல் ஏவுகணையை சோதிக்கும் தருவாயில் India வந்து இருக்காங்க. அதாவது ETLD-HCM அப்படின்னு சொல்லுவாங்க. The extended trajectory long duration hypersonic missile தான் அது. இதை வந்து தமிழில் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, நீட்டிக்கப்பட்ட பாதை நீண்ட கால ஹைப்பர்சோனிக் ஏவுகணை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஏவுகணை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மோஸை விட 3 மடங்குக்கும் அதிகமான வரம்பை கொண்டிருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உள்நாட்டு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நம்முடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு, அதான் DRDO இருக்காங்களே, அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து மேக் 8 வேகத்தை, அதாவது சுமார் 11,000 கிலோமீட்டர் மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11,000 கிலோமீட்டர் வேகத்துக்கு செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் 1500 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் செல்லும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ETLD-HCM அப்படிங்கிற ஏவுகணை வந்து வளிமண்டல ஆக்சிஜனை எரிப்புக்காக பயன்படுத்தும் அதிநவீன ஸ்கிராம்ஜெட் இயந்திரத்துடன் பொருத்தப்பட்டிருக்கு. இது வழக்கமான அமைப்புகளை விட மிக அதிக வேகத்தை அடைய அனுமதிக்குது. இந்த ஏவுகணை வந்து 1000-லிருந்து 2000 கிலோ எடை உள்ள போர் முனைகளை சுமந்து செல்லக்கூடியது மற்றும் வழக்கமான அணு ஆயுதங்களை ஏந்தக்கூடியது. இதனுடைய வடிவமைப்பு வந்து குறைந்த உயரத்தில் வந்து பறக்க உதவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏவுகணையை ரேடார்ல கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஏவுகணையை வந்து நிலம், வான் அல்லது கடல் தளங்கள்லேருந்து ஏவ முடியும். இது அதன் செயல்பாட்டு நெகிழ்வு தன்மையை அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது வந்து புவியியல் நிலைமைகளுக்கு ஏற்ப தகவமைத்து கொள்ளவும், எதிரி தளங்களுக்கு ஆழமான சேதத்தை ஏற்படுத்த விமானத்துடைய நடுவில் அதன் பாதையை மாற்றவும் முடியும். மேலும் இந்த ஏவுகணை வந்து 2000 டிகிரி செல்சியஸ் வரையிலான தீவிர வெப்பநிலையை தாங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து கடுமையான வெப்பநிலைகளின் போது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சோதனை மட்டும் வெற்றி பெற்றால் ETLD-HCM வந்து இந்தியாவை ஹைப்பர்சோனிக் குரூஸ் ஏவுகணை தொழில்நுட்பம் கொண்ட நாடுகளுடைய உயர்நிலை குழுவில் சேர்க்கும். அதாவது இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, அமெரிக்கா மற்றும் China மட்டும்தான் இப்பேற்பட்ட மேம்பட்ட ஆயுதங்களை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதிகரிச்சுட்டு வரும் உலகளாவிய பதட்டங்களுக்கு மத்தியில் இந்த ஏவுகணையுடைய வளர்ச்சி வந்து வருது. மேலும் இது பாகிஸ்தான் மற்றும் China வுக்கு எதிராக இந்தியாவுக்கு ஒரு மூலோபாய நன்மை அளிக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆபரேஷன் சிந்தூரின் போது கூட பிரம்மோஸ் வந்து திறம்பட பயன்படுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் அதை விட 3 மடங்கு ஜாஸ்தியாக வேலை செய்யும் சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணை சோதனையில வெற்றி பெற்றுச்சுன்னா பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாம எல்லாருமே இந்த சோதனை வந்து வெற்றிகரமாக நடக்கிறதுக்கு நம்முடைய சார்பாக ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் நம்முடைய பிரார்த்தனைகளையும் செய்து கொள்ளலாம் நண்பர்களே. இதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் ஈரான் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடும் மோதல் நடந்துட்டு வருது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கு. ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் பிரச்சனை இருக்கு. இதனால இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மேல அமெரிக்கா வந்து தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிறத டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறாரு. இதற்கிடையில தான் ஈரானை நோக்கி அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள், போர் விமானங்கள், ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டு வருவதாக தகவல் வந்து வெளியாயிருக்கு. இப்போது ஈரான் இஸ்ரேல் மோதல்ல அமெரிக்காவும் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் நண்பர்கள். இதனால ஈரானின் தாக்குதலிருந்து இஸ்ரேலை காக்க அமெரிக்கா வந்து களமிறங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாம மத்திய கிழக்கு பிராந்தியத்துல அமெரிக்கா வந்து தன்னுடைய படை வலிமையை அதிகரிச்சுட்டு வருது. மேலும் ஈரானை அமெரிக்கா சுத்துப்போட தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால ஈரான் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்துகிறதா அப்படிங்கிற அச்சம் எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா அமெரிக்கா வந்து மத்திய கிழக்குல போர் விமானங்கள், போர் விமானங்களுக்கு வானிலேயே எரிபொருள் நிரப்பும் விமானங்கள், போர்க்கப்பல்கள் அப்படின்னு பல ஆயுதங்களை வந்து குவிச்சிட்டு வர்றாங்க. அதே போல ராணுவ வீரர்களுடைய எண்ணிக்கையும் கிடுகிடுவென அதிகரிச்சிருக்கு. இதை அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத் அவர்கள் உறுதி செஞ்சிருக்கிறாரு. இது பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறத நாங்கள் உறுதி செய்யறதுக்காக இந்த நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறோம். அதே போல டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஈரானை சுற்றிய வான்வெளியை முழுமையாக நாங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு அவர் இன்னொரு பக்கம் சொல்லியிருக்கிறாரு. அதன்படி மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் அமெரிக்க போர் விமானங்கள் ரோந்து பணியை தொடங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் தற்போது அமெரிக்கா வந்து தன்னுடைய F-16S ரக போர் விமானத்தை சவுதி அரேபியாவில் இருக்கும் விமானப்படை தளத்துக்கு வந்து அனுப்பியிருக்கு. அதே போல ஆரோரா இண்டல் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து முக்கிய தகவலை தெரிவிச்சிருக்கு. இது மத்திய கிழக்கு பிராந்தியம் குறித்த அப்டேட்டுகளை வழங்கி வரும் ஒரு அமைப்பாகும். ஆரோரா இண்டல் வழங்கியுள்ள தகவலின்படி பார்த்தோம்னா ஐரோப்பாவின் இங்கிலாந்து, ஸ்பெயின், ஜெர்மனி, கிரீஸ் உள்ளிட்டவற்றில் கூடுதலாக போர் விமானங்கள் மற்றும் போர் விமானங்களுக்கு எரிபொருள் நிரப்பும் விமானங்களை வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக குவிச்சிருக்காங்க. அதே போல அமெரிக்க போர்க்கப்பல்கள் இஸ்ரேலை நோக்கி ஈரான் அனுப்பும் ஏவுகணைகளை இடைமறிச்சிட்டு வருது. மேலும் நாசகார போர்க்கப்பல்கள் ஈரானுடைய தாக்குதலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்கும் பணியில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. USS கால் வின்சன் போர்க்கப்பல்கள் அரபிக்கடல்ல நிறுத்தப்பட்டிருக்கு. அதே போல USS உடைய நிமிட்ஸ் இருக்கு இல்லையா, இது எப்போது வேண்டுமானாலும் மத்திய கிழக்கு பிராந்தியத்தை விரையும் வகையில கடல்ல வலம் வருது. அதே போல US உடைய ஜெரால்ட் ஆர் ஃபோர்டு அடுத்த வாரத்துக்குள்ள ஐரோப்பாவுடைய கட்டளை மைய தளத்துல நிலைநிறுத்தப்பட இருக்கு. மேலும் சாதாரணமாகவே மத்திய கிழக்கு பிராந்தியத்துல அமெரிக்காவை சேர்ந்த 30,000 ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அதுவும் வெவ்வேறு தளங்கள்ல பணியில இருப்பாங்க. கடந்த ஆண்டு இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்த மோதல் காரணமாக இந்த வீரர்களுடைய எண்ணிக்கை 43,000 அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பதற்றம் தணிஞ்சிச்சு. அதனால வீரர்களுடைய எண்ணிக்கை 30,000க்கு கொண்டு வரப்பட்டுச்சு.
இப்போது மத்திய கிழக்கில் இருக்கும் அமெரிக்காவுடைய வீரர்களுடைய எண்ணிக்கை வந்து 40,000 அதிகரிக்கப்பட்டிருக்கு. மேலும் சில முக்கிய இராணுவ தளங்களில் வீரர்கள், அதிகாரிகளை தவிர அவர்களுடைய குடும்பத்தினர் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதனால இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரானுக்கு பதிலடி கொடுக்க அமெரிக்கா வந்து முழு வீச்சில் தயாராயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் டியாகோ கார்சியாவில் இப்போது வரைக்கும் B-2 stealth bombers அப்படிங்கிற போர் விமானத்தை அமெரிக்கா வந்து கொண்டு செல்லலை. இந்த போர் விமானம் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. மொத்தம் 30,000 பவுண்ட் எடை கொண்ட வெடிப்பொருட்களை சுமந்து செல்லும் தன்மை கொண்டது. அதே போல இந்த B-2 stealth bombers ரக போர் விமானத்தால சுரங்கம், பாதாள அறை உள்ளிட்டவற்றை கூட அழிக்க முடியும். அதே போல ஈரானுடைய ஃபோர்டோ அணுசக்தி தளம் அப்படிங்கிறது மலைகளுக்கு நடுவே பூமிக்கு அடியில் அமைக்கப்பட்டிருக்கு. ஈரான் வந்து அணு ஆயுதம் தயாரிக்க இந்த தளம் முக்கியமான ஒன்று. இதை வந்து இஸ்ரேலால தாக்கி அழிக்க முடியாது. இதை அழிக்க வேண்டும் அப்படின்னா GBU-57 பயன்படுத்த வேண்டும். அதாவது பங்கர் பஸ்டர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இதை வந்து. அப்படி அழைக்கப்படும் இது மலைக்கு நடுவே இருக்கும் ஈரானுடைய அணுசக்தி கட்டமைப்பை முழுவதுமாக அழிக்கும் வல்லமை கொண்டது. இந்த குண்டை பயன்படுத்தினாங்கன்னா நிலத்துக்கு அடியில் இருக்கும் பதுங்கு குழிகள், பாதாள அறைகளை எளிதாக அழிக்க முடியும். GBU-57 குண்டுகள் GPS உதவியுடன் இலக்குகளை வந்து துல்லியமாக தாக்கும். சுமார் 2 டன் TNT வெடிபொருள் எந்த அளவுக்கு பாதிப்பை வெளியிடுமோ அந்த அளவுக்கு இந்த குண்டு வீரியமானது. ஆனா தற்போது அந்த விமானத்தை அமெரிக்கா கையில எடுக்கல அப்படிங்கிறது ஈரானுக்கு சற்று ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை வந்து மிரட்டி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னடா இஸ்ரேலும் அமெரிக்காவும் உற்ற நண்பன், அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு பல போர் விமானங்களையும் ராணுவ வீரர்களையும் இறக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்த இப்போ வந்து இஸ்ரேல் வந்து அமெரிக்காவை மிரட்டுதுன்னு இன்னொரு செய்தியை சொல்றேன் அப்படின்னு சொல்றீங்க. எனக்கும் அதான் புரியல நண்பர்களே, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஈரான் மேல போர் தொடுக்கக்கூடாது அப்படின்னு தீர்க்கமாக பேசி வந்தவர் ட்ரம்ப் அவர்கள். அதிலேயும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது பைடன், கமலா ஹாரிஸ் போன்றவர்கள் ஈரான் மீது போர் தொடுக்க வாய்ப்புள்ளதாக கூறி போர் செய்யக்கூடாது அப்படிங்கிற கருத்தை முன்வச்சு வென்றவர் தான் ட்ரம்ப். அதே ட்ரம்ப் அவர்கள் இப்போது ஈரான் மீது போர் தொடுக்க தயாராகிட்டு வர்றாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஈரான் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாரா. நேற்று நடந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசனை கூட்டத்தில் அவர் இந்த தனிப்பட்ட முடிவை எடுத்திருக்கிறாரு. ஆனால் அவர் போட்ட இந்த பர்சனல் திட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறார் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது. ஈரான் வந்து அணு ஆயுத திட்டத்தை கைவிடுதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு அவர் முடிவு செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் ஒப்புதல், அதாவது நாடாளுமன்ற ஒப்புதல் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் இந்த தாக்குதலை நடத்த முடியாது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஈரான் மேல ட்ரம்ப் அவர்கள் போர் தொடுக்கும் அளவுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்க காரணங்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்ஸ்டீன் லிஸ்டை வைத்து இஸ்ரேல் ட்ரம்பை மிரட்டுவதாக புகார்கள் இருக்கு. எப்ஸ்டீன் லிஸ்டில் ட்ரம்ப்புடைய பெயர் உள்ளதாக புகார்கள் வருது. சமீபத்தில் மஸ்கு கூட இந்த புகாரை வச்சிருந்தாரு. இந்த எப்ஸ்டீன் லிஸ்ட்டை வச்சு தான் ட்ரம்ப் அவர்களை இஸ்ரேல் வந்து வழிக்கு கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. அமெரிக்காவில் வெளியான எப்ஸ்டீன் லிஸ்ட் அந்த நாட்டையே உலுக்கியிருக்கு. சினிமா நட்சத்திரங்கள் உள்பட பிற பிரபலங்கள் இந்த பலான லிஸ்டில் சிக்கியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன எப்ஸ்டீன் லிஸ்ட்டு, அந்த நாட்டையே இந்த லிஸ்ட்டு உலுக்க என்ன காரணம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஜெஃப்ரி எட்வர்ட் எப்ஸ்டீன் அமெரிக்காவை சேர்ந்த பிசினஸ்மேன். விர்ஜின் தீவில் இவர் சில நிதி நிர்வாகம் தொடர்பான நிறுவனங்களை நடத்திட்டு வந்தார். அந்த நாட்டு நீதிமன்றத்தால் பாலியல் குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பளிக்கப்பட்டவர். எப்ஸ்டீன் விர்ஜின் தீவில் தனக்கு அப்படின்னு தனியாக ஒரு தீவு வாங்கி அங்கே பெரிய மாளிகையை கட்டி அதில் பல பெண்கள் மற்றும் குழந்தைகளை பலாத்காரம் செஞ்சிருக்கிறாரு. அதே போல பல பிரபலங்கள், நடிகர்கள், அரசியல் தலைவர்களை இங்கே அழைத்து வந்து அவர்களுக்கு சேவைகளை வழங்கி இருக்கிறாரு. முக்கியமாக சிறுமிகளை வந்து சப்ளை செஞ்சிருக்கிறாரு. இதுக்காக அவர் வந்து ஒரு கல்ட் குழுவை உருவாக்கியதோடு மட்டும் இல்லாமல் கிளப்பு போல இதை நடத்தி அடிக்கடி அங்கே பிரபலங்களை வரவழைச்சு சிறுமிகளை சித்திரவதை செஞ்சிருக்கிறாரு. இதை பல ஆண்டுகளாகவே இவர் எந்த பிரச்சனையும் இல்லாமல் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. இந்த நிலையில தான் 2005ஆம் ஆண்டுல புளோரிடாவின் பாம் பீச்சில் உள்ள போலீசார் எப்ஸ்டீனை கைது செஞ்சாங்க. தன்னுடைய 14 வயது மகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக பெற்றோர் தெரிவித்த புகார் ஒன்றை அடுத்து அதை விசாரிக்க தொடங்கினாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இவர் வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று வச்சிருந்திருக்கிறாரு. அதாவது கஸ்டமர் லிஸ்ட் வச்சிருந்திருக்கிறாரு. அந்த லிஸ்ட் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியாச்சு. அதுல இரண்டாவது லிஸ்ட் தற்போது நியூயார்க் கோர்ட்டில் வெளியாயிருக்கு. அமெரிக்காவில் வெளியான எப்ஸ்டீன் லிஸ்ட் அந்த நாட்டை உலுக்கியிருக்கு. சினிமா நட்சத்திரங்கள் உள்பட பல பிரபலங்கள் வந்து இந்த பலான லிஸ்டில் சிக்கி இருக்கிறது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதனால அந்த லிஸ்டில் வந்து ட்ரம்ப் அவர்கள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற அப்பாற்பட்டு இதுல பல பேருடைய பேர் சொல்லியிருக்காங்க. நாம வந்து அந்த பேர்லாம் இதுல சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறனால நாம அந்த பேர்களை சொல்லலை நண்பர்களே. உங்களுக்கு தேவை அப்படின்னா சொல்லுங்க, நான் அடுத்த வீடியோவில் பேசுறேன். இப்போ இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.